மூன்றாம் நிலை. இறையேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
தடுமாறும் நேரத்தில் பின் வாங்காத இயேசுவை பாருங்களேன். தன் மீதும் தன் திறமைகள் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களை வெளிப்புற தோல்விகள், தாக்குதல்கள் ஒன்றும் செய்வதில்லை. பெரிய வெற்றிகள் கிட்டும் போது, பெரிய தோல்விகள் ஏற்படும் போதும் அமைதியுடன் செயல்பட வேண்டும். ரஸ்வெல் சொல்லுகிறார். நமது வாழ்விலே தடைகள் வரும். அந்த தடைகளை நாம் தாண்டி ஆக வேண்டும். குறிப்பாக தாண்ட வேண்டிய தடைகள், தவிர்க்க வேண்டிய தடைகள், உடைக்க வேண்டிய தடைகள். அப்போதுதான் நாம் முயற்சி எடுக்க முடியும். அப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? மரங்களை பார்த்து உயர்ந்திட கற்றுக்கொள்ள வேண்டும். மலைகளை பார்த்து உறுதியாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மலர்களை பார்த்து சிரித்திட கற்றுக்கொள்ள வேண்டும். செடிகளை பார்த்து முன்னேறிட கற்றுக்கொள்ள வேண்டும். சவால்கள் சாமானியனை சிறந்த சாதனையாக்குகிறது. சவால்கள் படிப்பறிவு இல்லாதவனை வியக்கும் விஞ்ஞானியாக்குகிறது. சவால்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. சவால்கள் மட்டம் தட்டுபவனை நாணி வெட்கப்படுத்துகிறது. மண்ணை முட்டும் விதை எவ்வளவு வளர்கிறதோ, துளையை விட அனுமதிக்கும் மூங்கிலே புல்லாங்குழல் ஆகிறது. உடைக்கப்படும் பாறையே சிலையாகிறது. கடிவாளம் போட அனுமதிக்கும் குதிரையே கவனமாக செல்கிறது. எனவே சில நேரங்களில் நம் லட்சிய பயணத்தில் சுயநலம், பொறாமை, நான் என்னும் ஆணவம், மனச்சோர்வு போன்ற பாவங்களில் விழுந்துவிடும் போது பின்வாங்காமல் எழுந்து வீரநடை போடுவோம். ஜெபம். இயேசுவே, வாழ்க்கை பயணத்தின் போதும் எதிர்வரும் தடைகள், தடுமாற்றத்தின் போதும் பின்வாங்காத உள்ளத்தை தா. ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.